கனடாவின் ஒட்டாவா நகரிலே வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீட்டின் முன்புறம் செய்திருந்த விலையுயர்ந்த நில அழகுபடுத்தல் பணிகளை, அதாவது லேண்ட்ஸ்கேப்பிங், வீட்டுக்கு முன்னாடி பூங்கன்றுகளை வைத்தல், வீதியிலே கற்களை பதித்தல் போன்ற பல செயற்பாடுகளை செய்திருந்த நிலையிலே அவற்றை அகற்றுமாறு நகரசபை உத்தரவிட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு சிறிய எக்ஸாம்பிளை பார்த்தோமாக இருந்தால், கனடா பகுதியைச் சேர்ந்த டீன் மற்றும் பாம் கிளைன் எனப்படுகின்ற ஒரு தம்பதி தங்கள் வீட்டினுடைய முன்புறத்தை அழகுபடுத்துவதற்காக கிட்டத்தட்ட $40,000 செலவு பண்ணி இன்டர்லாக் கல்லுகள், ஆற்றுப்பாறைகள் மற்றும் தோட்டங்களை அமைத்திருக்கிறார்கள். அதை எல்லாருமே ரசித்திருக்கிறார்கள் அந்த அயலிலே. ஆனால் ஒரே ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் மட்டும் நகரசபையிலே புகார் அளித்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலே நகரசபை அதிகாரிகள் நேரடியாக ஆய்வு செய்து அவற்றை அகற்றுமாறு உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் அகற்ற தவறுகின்ற பட்சத்திலே நகரசபையை அவற்றை அகற்றிவிட்டு அகற்றுவதற்கான செலவை அவர்களிடம் வசூலிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தண்டப்பணமும் விதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கின்றது தொடர்ச்சியாக இதே போன்ற செயற்பாடுகள் இருந்தால். இதே போல பின்லே கிரீக் பகுதியைச் சேர்ந்த கிளாட் மொலிகன் எனப்படுகின்ற நபரும் ஒரு பிரச்சனையை சந்தித்திருக்கின்றார். ஒரு நபரினுடைய புகாரின் அடிப்படையிலே அவர் கிட்டத்தட்ட 10 வருஷமா பராமரித்து கொண்டு வந்த ஒரு ஆற்றுப்பாறைகளால் ஆன ஒரு லேண்ட்ஸ்கேப்பிங்கை வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ இது ஒட்டாவா நகர சபையினுடைய விதி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, பொது பாதையாக கருதப்படுகின்ற ரைட் ஆஃப் வேயிலே இந்த இன்டர்லாக் பிரிக்குகள் அதே போல ஆற்றுப்பாறைகளை பயன்படுத்தி அழகுபடுத்தல்களை செய்ய தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இது வந்து மழைநீர் வடிகால் அமைப்பு, பனி அகற்றும் பணிகள் மற்றும் பிற நகரசபை சேவைகளை செய்யறதுக்கு வந்து கடுமையான இடையூறு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். அவே பொதுமக்கள் முடிந்த அளவிற்கு உங்களுடைய பணத்தை லேண்ட்ஸ்கேப்பிங்கில் இன்வெஸ்ட் பண்ண முதல் ப்ராப்பரான பெர்மிஷனை எடுத்து உங்களுடைய எல்லை ஏதோ அதுக்குள்ளேயே செய்து கொள்வது சிறந்தது. அதை தவிர்த்து விட்டு முயற்சி செய்தால் இந்த செய்தியிலே வந்தது போல $40,000க்கும் அதிகமான ஒரு தொகையை ஒரு தம்பதி இழந்திருக்கிறார்கள். ஸோ அப்படி பெறுமதியான உங்களுடைய உழைத்து சேர்த்த பணத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதே போல இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம பக்கத்து வீட்டில் யாராச்சும் இதே மாதிரி நீட்டாக பண்ணியிருந்தா கோலை போட்டு போட்டு கொடுக்காம இந்த ஒரு விடயத்தை மட்டும் உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு சொல்லி வைங்க. ஸோ வீடை வடிவமைக்கின்ற போது நில வடிவமைப்பாளர்களுக்கு, அதாவது லேண்ட்ஸ்கேப்பிங் கம்பெனிகளுக்கு பெரும் தொகையை செலவழித்து சிக்கலிலே மாட்டிக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய உறவு நண்பர்களுக்கு சொல்லுங்கள். அதே நேரத்தில் போட்டு கொடுக்கிற செயற்பாடுகளில் மட்டும் ஈடுபட வேண்டாம். மீண்டும் ஒரு செய்தியுடன் சந்திப்போம் நேயர்களே. நன்றி. இருங்க, இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்க நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள்.